பயங்கரமான போராட்ட ஆயுதங்கள் எவை என கேட்டபோது புத்தகங்கள்தான் என்றார் மார்ட்டின் லூதர் கிங். 1 கோடி கிடைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது ஒரு நூலகம் கட்டுவேன் என்று பதிலளித்தார் மகாத்மா. என் கல்லறையில் மறக்காமல் எழுதுங்கள், இங்கே ஒரு புத்தக புழு உறங்குகிறது என்றார் பெர்ட்ரண்ட் ரசல். ஆம், புத்தகம் நேரத்தை நேர்த்தியாய் நெய்யும் விசைத்தறி புத்தகம், சொற்களால் மனதை சீராய் செதுக்கும் உளி புத்தகம், பல்லாண்டு சரித்திரத்தை எழுத்தால் தீட்டிடும் ஓவியம் புத்தகம், காலத்தை காகிதத்தில் கச்சிதமாய் தருபவை புத்தகம். Life is a learning process அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது வாழ்க்கை முழுவதும் கற்றல் நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். தனிமை தீவில் தள்ளப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது புத்தகங்களுடன் மகிழ்ச்சியாய் வாழ்ந்துவிட்டு வருவேன் என்று கம்பீரமாய் சொன்னார் ஜவஹர்லால் நேரு. மனிதனின் ஆக பெரிய கண்டுபிடிப்பு எது என்று வினவிட்ட போது சற்றும் யோசிக்காமல் புத்தகம் என்று பதிலளித்தார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். புத்தக வாசிப்பை பற்றி இன்றைய அறிவியல் 1000 சொல்கிறது. புத்தக படிப்பு ஒரு சிகிச்சை என்றும், அல்சைமர் நோயை தடுக்க முடியும் என்றும், நினைவு திறனை மேம்படுத்தும் என்றெல்லாம் சொல்கிறது. இன்று இதை சொல்லும் மேலை நாட்டவர்கள் பல் துலக்க ஆரம்பிப்பதற்கு முன்பே பல காப்பியங்களும் புராணங்களும் எழுதி வைத்தவர்கள் நம் முன்னோர்கள். வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம், சிறையில் புத்தக வாசிப்பை மட்டும் அனுமதிக்க வேண்டும் என்றார் நெல்சன் மண்டேலா. பிறந்த நாளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபோது புத்தகங்கள் வேண்டும் என்று சற்றும் தயக்கமின்றி லெனின் கூறிட குவிந்தன லட்சக்கணக்கான புத்தகங்கள். ஒவ்வொரு படமும் நடிக்க ஒப்புக்கொள்ளும் போது வரும் முன்பணத்தில் முதல் $100 புத்தகம் வாங்குவாராம் சார்லி சாப்ளின். தூக்கு கயிறுக்கு முத்தமிடும் முன்னிமிடம் வரை புத்தகம் வாசித்துக் கொண்டிருந்தாராம் பகத்சிங். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்றார் ஆப்ரஹாம் லிங்கன். 1000 புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள், அவனே எனது வழிகாட்டி என்று சொன்னவர் ஜூலியஸ் சீசர். நாம் வரலாற்றையும் பூகோளத்தையும் கலாச்சாரத்தையும் கலையையும் கற்பனையையும் அறிவியலையும் தொழில்நுட்பத்தையும் நல்ல புத்தகங்களின் மூலம் படித்து கற்று தேர்ந்தால்தான் நாம் ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக மாற முடியும்.